வணக்கம் அன்பு சொந்தங்களே. இரத்த அழுத்தம், பிளட் பிரஷர், இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இந்த எளிமையான ஒரு மருத்துவ குறிப்பு. நெல்லிக்காயை ஒரு கப் நெல்லிக்காயை சாறு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கப்பு நெல்லிக்காய் சாறு எடுத்துக்கொண்டு தினமும் காலையிலே காலை கடன் முடித்து விட்டு பல் துலக்கி விட்டு காலையிலே வெறும் வயிற்றிலே அந்த நெல்லிக்காய் சாறை உண்டாமையானால் உங்களுடைய இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள் வந்து இரத்த அழுத்தம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. இது இல்லாமல் பூண்டுனுடைய பற்களை 2 அல்லது 1 அல்லது 2 எடுத்துக்கொண்டு வெறும் வயிற்றிலே அந்த பூண்டையும் நீங்கள் உண்டு வந்தீர்களே ஆனால் உங்களுடைய இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வந்து வரும் என்கிறார்கள். இது மட்டுமின்றி கற்பூரவள்ளி இலை, முள்ளங்கி, ஒரு பச்சை வகையான பயர் வகைகள், பச்சை பயராக இருக்க வேண்டும், பயர் வகைகளை எல்லாம் நீங்கள் உண்ண உங்களுக்கு இரத்த அழுத்தம், இந்த பிபி பிரஷர், உடலிலே அடிக்கடி வியர்வை கொட்டி தன்னை அறியாமல் தலை சுற்றல் வரும். ஆகவே இரத்த அழுத்தத்தை குறைக்க இந்த எளிமையான மருத்துவ குறிப்புகளை பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.